வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. பற்களை பாதுகாப்பதற்கு என்று நான் சில பற்குச்சிகளை பற்றி சொன்னேன். அது எல்லாம் எங்கே போவோம்? நாங்கள் நாங்கள் நகரத்திலே வாழ்கிறோம், வெளிநாடுகளிலே வாழ்கிறோம், எங்களுக்கெல்லாம் அதற்கு வாய்ப்பில்லையே என்றால், இந்த பல்லை துலக்குவதற்கு ஒரு பற்பொடி சொல்லுகிறேன். பற்பசை அல்ல, பற்பொடி. அதை பயன்படுத்தி பல் துலக்கினால் பல் எந்த காலத்திலும் ஆடாது, விழாது, இறுகி நிற்கும். இது என்ன? கருவேல மரம், அக்கேசியா என்று அந்த மரத்தை சொல்வார்கள். அந்த கருவேல மரத்தினுடைய இந்த தண்டு இருக்கிற ஸ்டெம், அதில் இருந்து ஒரு பிசினு மாதிரி வரும். அதை கருவேலம் பிசின் என்று சொல்வார்கள். அந்த மரத்தை சொல்லுகிறேன். அந்த கருவேல மரத்தின் மேலே இந்த பட்டை பேர்ந்து பேர்ந்து அப்படியே விலகி இருக்கும். அது காய்ந்த பட்டை பகுதி. அதை அப்படியே சுரண்டி விட்டு அந்த உள்ளே இருக்கிற பசுமையான பட்டை, அந்த பட்டையை நறுக்கி எடுத்து வந்து அதை பொடியாக நறுக்கி உலர்த்தி கொள்ளுங்கள். கருவேல மரத்தினுடைய பட்டை. அடுத்து ஆலமரத்தினுடைய விழுது இருக்கிறதே, அந்த விழுது, ஆலமரத்தினுடைய விழுது, கருவேல மரத்தினுடைய பட்டை, இந்த இரண்டையும் சம அளவிற்கு எடுத்து அரவை எந்திரத்தில் விட்டு அரைத்து கொள்ளலாம். அல்லது நன்றாக இடித்து சலித்து சன்னமாக சூரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அதை எடுத்து குப்பியிலே சேமித்து வைத்து விடுங்கள். இரண்டே இரண்டு மூலப்பொருள்கள். ஒன்று கருவேல மரத்தினுடைய பட்டை, அக்கேசியா என்று அந்த மரத்தை சொல்லுவார்கள். இன்னொன்று ஆலமரத்தினுடைய பட்டை, ஆலமரத்தினுடைய விழுது. இந்த இரண்டையும் உலர்த்தி சமமாக சேர்த்து இடித்து நொறுக்கி நன்றாக இடித்து அல்லது அரைத்து சலித்து எடுத்த பவுடர் சூரணம். அதில் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து முதலில் விரலை வாயிலே இட்டு நன்றாக தேய்த்து நனைத்து கொண்டு பிறகு தொட்டு அதிலே பல் துலக்கி வர பல்லுக்கு மிகச்சிறந்த உறுதி தருகிற, பல்லை ஆடாமல் நிலைநிறுத்துகிற அற்புதமான மருந்து. பல் துலக்குவதற்கு மிகச்சிறந்த பற்பொடி. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். உங்களால் செய்ய முடியலன்னா என்னிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், நான் கொடுக்குறேன். பல் துலக்குவதற்கு அவ்வளவு சிறந்த பொடி, இதை பயன்படுத்துங்கள். இதனோடு வேறு மூலிகைகளை கூட சேர்க்கலாம். இதனோட நாயுருவி வேரை சேர்க்கலாம், இதனோடு கடுக்காய் தூளை சேர்க்கலாம், அப்படி ஒரு முழுமையான பற்பொடியை கூட செய்து நாம் பயன்படுத்தலாம். நிறைய சொன்னால் முடியாது, அதனால் உங்களுக்கு சுலபமாக சொல்லுகிறேன். இந்த ரெண்டு பொடியை சேர்த்து கருவேல மரத்தினுடைய பட்டை, இன்னொன்று ஆலமரத்தினுடைய விழுது உலர்த்தி பொடி செய்து நறுக்கி அரைத்து சலித்து எடுத்த சூரணம் பவுடர் பல் துலக்க பயன்படுத்துங்கள். பல்லை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.